நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
நன்னே நன்னே நானே நன்னாம் தனி நனன்னான்னா தனம் தானே நானே நன்னாம் தனி நனன்னான்னா.
பெயர் சீர்தளிக்க கார்படையும் சென்னல் வல்ல நாடு எங்கள் சேர்ந்தும் மேதான் மனைவி மக்கள் கூட்டமதிலாட்டம்.
மாடு கட்டி போரடிக்கும் மாளாத தென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அகான தென் மதுரை.
தென்மதுரை அரசு செய்யும் தென்னமுடி வேந்தனவன் தென்னமுடி வேந்தனவன் சிறான பாண்டியரோ.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
அதையார் ஆயிரம் பேர் பாண்டியர்க்கோ அனுமவள் வெண்ணுமவள் அனுமவள் வெண்ணுமவள் நல்லி என்று பெண் பேரந்தாள்.
ஏ தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
அதையார் ஓராண்டு வயதினிலே ஓலமிட்டும் விளையாடி ஈராறு வயதினிலே இன்பமுடன் தான் வாழ்ந்தார்.
ஏ ஏ தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
அதையார் ஐந்தாறு வயது மகி அந்த விலை கற்றோடந்தோ அந்த விலை கற்றுணர்ந்தோ அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
ஏ தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
அதையா பதினாறு வயது மகி பருவமதை தான் அடைந்தோ பருவமதை தான் அடைந்தோ பண்புடனே வாழ்ந்து வந்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
அதையார் வந்து எம்மாறிந்த இடத்த குஞ்சரங்களை வாருமே கோதில்லா அரசு செய்யும் குருகுலத்து ராஜ மன்னர்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐயா தருமனரோ வீமனரோ தனஞ்சய அர்ஜுனரோ நகுலன் சகாதேவன் சதீர கொடி வேந்தர்.
ஏ ஏ தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐயார் அல்லே என்றோ வேறு சொன்னால் அண்ணாமையில் வேடைகளும் அண்ணாமையில் வேடைகளும் மதிய சுகம் பாடும் அங்கே.
ஏ ஏ தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
அதையார் குலத்தினிலே தாமரை மேல் வெல்கள் கவி பாடும் அங்கே கோலமையில் வந்து அங்கே நின்று விளையாட.
ஏ ஏ ஐயா தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
அதையாரானடங்கால் இதனை அர்ஜுனனும் மாலையிட்டோ அர்ஜுனனும் மாலையிட்டோ அன்புடனே வாழ்ந்து வந்தார்.
ஏ தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் நன்னாம் நானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
ஏ ஏ ஐயா தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்யர் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே.